Hi friends, welcome to Vidya Soban vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போகிறீங்கன்னா, மறு அலை. ஒரு அம்மாவுக்கு முடியலைன்னா சேவை செய்யறதுக்கு பொம்பளை பிள்ளை வேணும். ஆனால் அந்த அம்மாவே சொத்தை ஃபுல்லாக பசங்களுக்கு எழுதி வச்சுருவாங்க. என்னங்க நியாயம் இது? வாங்க இந்த கதையை கேட்போம். மறு அலை. சந்திரலேகாவின் மனம் கனல் விழுங்கியதைப் போல் கனன்று கொண்டிருந்தது. எத்தனை கண்ணீர் துளிகள் கொண்டும் அக்கங்குகளை ஆற்றுப்படுத்த முடியவில்லை. மணியம்மாள் இறந்த மறுநாள் அன்று அவளின் பீரோவை திறக்க வேண்டும் என்று ஈஸ்வரன் பிடிவாதமாக தன் அத்தையின் மகன் ரவியிடம் சொல்லிக் கொண்டிருந்தான். இழவு விழுந்த வீட்டில் அண்ணன் தம்பிகள் பங்கு போட்டு வாங்கி வந்த மளிகை காய்கறிகளை தன் கண்களால் கணக்கு போட்டு கொண்டிருந்தாள் மூத்த மருமகளான ஈஸ்வரனின் மனைவி விஜயா. அம்மா சொன்னதாக தன் மனைவியின் 5 சவரன் நகையை குடும்ப சொத்து பராமரிப்பிற்கென அடமானம் வைத்திருந்ததை திருப்ப மறுத்திருந்தான் ஈஸ்வரனுக்கு அடுத்தவன் பிரபாகரன். வட்டி பணம் குட்டி போட்டு குட்டி போட்டு தலைக்குள் பெரும் பாரத்தை உருவாக்கியிருந்தது. அடுப்படியில் பிரபாகரனின் மனைவி மஞ்சுளா அதை அவனிடம் அவசரப்படுத்தி கொண்டிருந்தாள். கொதிக்கும் நீரில் கழுவிய அரிசியை போட இஷ்டமில்லாதவளாக மீண்டும் கழுவிக்கொண்டே இருக்கிறாள். ஆஸ்திரேலியாவிலிருந்து தன் இரு குழந்தைகளுக்கும் காது குத்தி மொட்டை அடிக்க வேண்டும் என எல்லோருக்கும் இளையவனான ஸ்ரீகுமரன் 20 நாளிற்கு முன்னமே வந்திருந்தான். மனைவி மிருதுலா தேவியின் பார்வைக்குள் அடைப்பட்டவனாய் வந்த நாள் முதல் மாமனார் வீட்டிலும் மனைவியின் தாய் மாமன் வீட்டிலும் தஞ்சம் புகுந்து விடுவது இது முதல் முறை அல்ல. என்றாலும் தானும் பிறந்து வளர்ந்த ஊரை தாண்டியே மாறி மாறி போய்க் கொண்டிருப்பதை பற்றி பெரிதாக ஒன்றும் வருந்தியதாக தெரியவில்லை. பிறந்து வளர்ந்த வீட்டை, விளையாடித் திரிந்த மும்முரத்தை, ஓடி ஆடிய ஓய்ந்துறங்கிய அவன் அறையை, ஏன் சில சமயம் அன்னையையே மறந்திருக்கிறான். தந்தையின் உடல் நலம் சற்று சரியில்லாத போதே அவர் தீர்மானித்தார். சந்திரலேகா, ஈஸ்வரன், பிரபாகரன் திருமணத்தை முடித்தது போலவே இவனுக்கும் திருமணத்தை நடத்திவிட வேண்டும் என்று. ஆனால் துரதிருஷ்டவசமாக பெண்ணே அதிக காலம் அமையாமல் தூரத்து சொந்தக்காரர் ஒருவர் மூலம் அமைந்த இடமே மிருதுலா தேவி. ஊருக்கு வருகிற சமயங்களில் அவள் பார்வையை விட்டு அவன் நகர்ந்து விடக்கூடாது. உடன் பிறந்தவர்கள் இவனிடமிருந்து ஏதும் பிடுங்கி விடுவார்களோ என்பதை போல் பார்வை இருக்கும். மாமன் வீடு மச்சினன் வீடு என தஞ்சம் நடப்பது எதற்கும் தான் பொறுப்பில்லை என்பதை போல் ஒரு பிறவியும் வாழ்க்கையும். என்றாவது தானும் வாழ்வது ஒரு வாழ்க்கையா என்று அவனாக நினைத்து கொண்டாலே தவிர சொல்லும்படி இல்லை. மணியம்மாள் இறந்த மறுநாளே பீரோவை திறப்பது முறையல்ல, 5 நாள் சம்பிரதாயம் முடியட்டும், திறந்து கொள்ளலாம் என மணியம்மாளின் தங்கை மகன் வசீகரன் எல்லோரையும் அமைதிப்படுத்தினான். சந்திரலேகாவும் மணியம்மாளும் வசீகரனிடம் அவனுடைய சிறு வயது தொட்டே நிறைய விஷயங்களை பகிர்வார்கள். அது இன்று வரை தொன்று தொட்டு வந்தது. ஆண் மக்கள் மூவருக்கும் பிடிக்கவில்லை என்றாலும் வசீகரன் நியாயம் தவறாதவன் என்பதில் மூவருக்கும் உடன்பாடு இருந்தது. சந்திரலேகாவின் முன்பு வைத்து ஸ்ரீகுமரன் தான் ஆரம்பித்தான்.
அம்மா நம் 4 பேர் பேரில் தனித்தனியாய் என்ன சேர்த்து வைத்திருந்தாலும் எல்லாவற்றையும் ஒன்றிணைத்து 4ஆக பங்கிட வேண்டும் என்றான். சந்திரலேகாவும் இதை ஆமோதித்தாள். பொறுப்பு வசீகரன் கையில் கொடுக்கப்பட்டது. ஸ்ரீகுமரன் சொன்னதை கேட்ட மறுகணம் ஈஸ்வரனும் பிரபாகரனும் மனைவிகளுடன் ரகசியம் பேசியபடி ஒரு ஓரத்தில் நின்றிருந்தார்கள். 5 நாள் கழித்து பீரோவை திறந்தார்கள். வசீகரன் தான் திறந்தான். முதல் கணக்கு புத்தகத்தில் வீட்டு வாடகை வசூல் செய்யப்பட்ட பணத்தில் ஈஸ்வரன், பிரபாகரன், ஸ்ரீகுமரனுக்கு தலா 6 லட்சம். சந்திரலேகாவின் கல்யாணத்தில் 70 சவரன்கள் போட்டபடியாலும் அவள் மகன் திருமணத்திற்கு 11 சவரன்கள் போட்டபடியாலும் சந்திரலேகாவிற்கு இதில் பங்கில்லை. மணியம்மாளின் பொன்னாபரணங்கள் 60 சவரன்கள் இருந்தன. அவற்றிலிருந்து ஈஸ்வரன் மற்றும் பிரபாகரனின் பெண் குழந்தைகள் இருவருக்கும் தலா 20 சவரன்கள், ஸ்ரீகுமரனின் ஆண் குழந்தைகள் இருவருக்கும் தலா 10 சவரன்கள் என இதிலும் அவளிற்கென எதையும் அறிவித்திருக்கவில்லை. வசீகரன் அவளை பார்த்தான். அவள் எதுவும் பேசாமல் மௌனித்திருந்தாள். வசீகரன் ஸ்ரீகுமரனிடம், குமரா, எல்லாம் வாசிச்சாச்சுடா, என்ன பண்ணலாம்? ஈஸ்வரனையும் பிரபாவையும் கலந்துட்டு சொல்லு என அவன் பாணியில் சொல்லிவிட்டு எல்லோரும் வழக்கம்போல் சிரித்து பேசி சாப்பிட்டு அன்று இரவு கழித்திருந்தார்கள். சந்திரலேகா மற்றும் அங்கும் இங்கும் என உழன்று கொண்டே இருந்தாள். பேச்சில் ஏதும் வித்தியாசம் தெரியவில்லை. அவளுடைய இச்செய்கை வசீகரனுக்கு விசித்திரமாகவே தென்பட்டது. எல்லோரும் உறங்கப் போகும்போதே நள்ளிரவு மணி 1:00 கடந்திருந்தது. எல்லோரும் உறங்கி விழித்திருந்தார்கள். வசீகரன் எழுந்து குளித்து முடித்து வரும் முன்பே எல்லோரும் அவரவர் வேலைகளுக்காய் கிளம்ப தயாராகி கொண்டிருந்தார்கள். வசீகரன் ஒவ்வொருவராய் கவனித்தான். ஆனால் யாரும் அவனை திரும்பி பார்த்ததாக தெரியவில்லை. காலை உணவு தாமதமாகவே உண்டு கழித்துவிட்டு வசீகரனாகவே தொடங்கினான். என்னடா குமரா, நேத்து சொன்னது போல எல்லாரும் பேசி ஒரு முடிவெடுக்கலாமா என்றான். அதுக்கெல்லாம் இப்ப நேரம் இல்லடா. மிருதுளாவோட சித்தப்பா ஆஸ்பத்திரியில் சேர்த்திருக்காங்களாம், பார்த்துக்க ஆள் இல்லையாம். போயிட்டு அப்படியே அடுத்த வாரம் கிளம்பணும் வேற. இடையில வந்து பணத்தை எடுக்கணும் பேங்க் போய். காசுக்கு எப்படி செலவு வருது பாத்தியா வசி? நான் ஒன்னு நினைக்க சாமி ஒன்னு நினைக்குதுடா என்றான். ஈஸ்வரனும் பிரபாகரனும் ஏதும் சொல்லவில்லையே என்று பார்த்தான் வசீகரன். ஈஸ்வரனின் மனைவி விஜயா செலவான மளிகை பொருட்கள் போக மீதமிருந்த மளிகை பொருட்கள் காய்கறிகளை பங்கிட்டு கொண்டிருந்தாள். பிரபாவின் மனைவி பேசு பேசு என்பதை போல கண்களால் பிரபாவை எரித்து கொண்டிருந்தாள். மிருதுளா தேவி அவள் தம்பி காத்து கொண்டிருப்பதாக சொல்லி குமரனை துரிதப்படுத்தி கொண்டிருந்தாள். சட்டென்று பிரபாகரன், என் மனைவியோட சங்கிலியை பணயம் வச்சு குடும்ப சொத்துக்காக பராமரிப்பு செலவு பண்ணேன். ரெண்டு பேரும் அதை பத்தி பேசவே இல்லை என்றான். ஈஸ்வரன், நீ அம்மாவிடம் கேட்டுதான் செஞ்சேன்னு சொல்றத இப்ப நாங்க நம்ப அம்மா இல்லை, என்ன பண்ண என ஆரம்பித்தான். வசீகரன் பேச்சிற்கு இடை நின்று தடுத்து, இப்ப இதையெல்லாம் பேசுற நேரமாடா, இருப்பதை நாளா வகுக்க முடியுமா முடியாதா என்றான். பிரபாகரன் சந்திரலேகாவை பார்த்து, அம்மாதான் உன் பேருக்கு ஒன்னும் செய்யலன்னு ஊர்ஜிதமாகிடுச்சே, இனி நீ இந்த பணத்துக்கு நகைக்கு மேல எல்லாம் ஆசைப்பட வேணாம்.
நீ இந்த வீட்டுக்கு மகாராணி மாதிரி வந்து போயிற்று என்றதும் வசீகரன் சந்திரலேகாவை பார்த்தான். தாரை தாரையாய் கண்ணீர் துளிகளுடன் அக்கண்கள் நிலம் பார்த்தபடி இருந்தன. ஈஸ்வரனையும் குமரனையும் பார்த்தான். இருவரும் ஏதும் நடக்காதது போல் அவன் தன் மனைவியுடன் சமையற்கட்டிற்குள் சென்றான். குமரன் ஏதும் சொல்லாமல் மனைவி மக்களுடன் வெளியேறி கொண்டிருந்தான். சந்திரலேகா அவ்விடத்தில் இருக்க ஒல்லாமல் வசீகரனுடன் அவள் மகனிடம் சேர்த்து விடும்படி கேட்டுக்கொண்டதை மறுக்க முடியாமல் தன் காரில் ஏறிய கொஞ்ச நேரத்தில், அக்கா உனக்கு என்ன குறை? புக்காத்துல இல்லாத வசதியா? பையன் இன்ஜினியர், கை நிறைய சம்பளம் இருக்கு, உன்னை தாங்குறான். நான் என்ன சித்தி பையனாட்டவா இருக்கேன்? உனக்கு வேண்டியதெல்லாம் அங்கிருந்து செஞ்சிட மாட்டேனா என்றான். அவள் குரல் இடைமறித்து கண்களை துடைத்து கொண்டு சொன்னாள். அந்த வீடு கட்டும்போது அதனோடவே வாழ்ந்தவடா நான். ஒவ்வொரு கல்லா அப்பாவுக்கு எடுத்து தரும்போது இது என் வீடுன்னு நினச்சி நினச்சி சந்தோஷப்பட்டிருப்பேன். இவனுங்க 3 பேரையும் அப்பா கோபத்துக்கு முன்னால கொண்டு போகாம அணைச்சு வளர்த்து இருப்பேன். என் அப்பா, என் அம்மா, என் தம்பிக என் வீடுன்னு சொல்லி சொல்லி வளர்ந்துட்டு இனி இந்த வீட்டுக்கும் எனக்கும் உள்ள பந்தம் அவ்வளோதானா? என் பேர்ல அம்மா 1 லட்சம் ரூபாய் இல்லை 1 கோடியே போட்டிருந்தாலும் நான் அதை இவங்களுக்கு தானே கொடுத்திருந்திருப்பேன். அம்மா இதை ஏன் நினைக்கல? இவனுங்க இதை ஏன் நினைக்கல? தாய் தந்தை இல்லாம போயிட்டா ஒரு பொண்ணுக்கு இனி எல்லாம் அவ்வளோதானா? இனி யாரோ போலதான் இங்க வந்து போகணுமா? எனக்கான உரிமை, மரியாதை, அன்பு, பாசம் இப்படி எல்லாத்தையும் அவமானப்பட்டுட்டு தான் இனி ஒவ்வொரு தரமும் கேட்டு கேட்டு தான் பெறணுமா? இனி இந்த நெருப்பை ஆற்ற எத்தனை கங்கையை அள்ளி தலை கூற்றணுமோ சர்வேஸ்வரா என கதறினாள். உண்மையிலேயே எத்தனை கூட பிறந்தவங்க இருந்தாலும் அம்மா வீடு, அதுவும் பெண்களுக்கு அம்மா வீடுங்கிறது அந்த வீட்டில் அம்மா இருக்கிற வரைக்கும் தான் ஃப்ரெண்ட்ஸ். அம்மா இல்லைன்னா அந்த இடத்துலையே நமக்கு எல்லா உரிமையும் விட்டு போயிடுது. என்னதான் அண்ணன், தம்பி, அண்ணி, குழந்தைங்க எல்லாரும் இருந்தாலும் அம்மா இருக்கிற மாதிரி வருமா? ஆனால் இந்த அம்மா ஏன் இப்படி செஞ்சாங்க? இந்த பொண்ணுக்காக ஏன் ஒன்றுமே கொடுக்கல? இந்த அம்மாங்களும் என் பொண்ணு என் பொண்ணுன்னு சொல்லுவாங்க. ஆனால் செய்யறதெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய வீட்டில் பசங்களுக்கு தான் செய்வாங்க. பசங்களோட பேர குழந்தைங்களுக்கு தான் செய்வாங்க. ஏன்னா அதுதான் எங்கள் வீட்டு வாரிசு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஒருவேளை இந்த அம்மாவும் அப்படி தான் நினச்சாங்க போல. அதனால தான் 3 பசங்களுக்கு வாரி வழங்கி இருக்காங்களே லோஞ்சு இந்த பொம்பளை பிள்ளைக்குன்னு எதுவுமே அவங்க கொடுக்கல. இந்த மாதிரி தான் நிறைய வீட்டில் நடந்துட்டுருக்கு. நீங்கள் இந்த மாதிரி கேள்விப்பட்டிருக்கீங்களா? இந்த கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.